அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு நாட்டு குட்டை பசு விற்பனைக்கு வந்திருக்கு. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி நண்பர் பெத்து அண்ணன் அவங்ககிட்ட இருக்குது. தேவைப்படுறவங்க நேரடியாக தொடர்பு கொண்டு பேசி வாங்கிக்கலாம். மாடு வந்து 20,000 ரூபா விலை சொல்கிறாரு. தலையீத்து 7 மாத சினையில் இருக்குது. தேவைப்படுறவங்க நேரடியாக தொடர்பு கொண்டு வாங்கிக்கோங்க. ரெண்டாவதாக இந்த ஒரு நாட்டு பசு மாடு 3.5 லிட்டரு கறவைத்திறன், 9 மாத சினையில் இருக்குது. ஒரு காங்கேய மாடு பார்வைக்கு ஒரு நாட்டு பசு மாடு 60,000 70,000 நீங்கள் வந்து செலவு பண்ணி ஒரு பெரிய காங்கேய மாடு வாங்குறதுக்கு நம்ம பகுதியில் இருக்கிற இந்த மாதிரி நாட்டு பசு மாடை வாங்கி நிறைவான பால் எடுக்கலாம். காங்கேய மாட்டு அளவுக்கு வந்து நல்ல சத்தான பால் வந்து எடுக்கலாம். அந்தந்த பகுதியில் இருக்கிற நாட்டு மாடுகளை வந்து நம்ம வாங்கி வளர்க்கணுன்றதுக்காண்டி நம்ம வந்து பதிவுகள் வந்து போடுறோம். தேவைப்படுறவங்க நேரடியாக தொடர்பு கொண்டு வாங்கிக்கோங்க. மாடு வந்து 25,000 ரூபா வந்து விலை சொல்கிறாரு. அடுத்து நீங்கள் மூணாவதாக ஒரு பதிவில் பார்த்துக்கிட்டு இருக்க முகலட்சணம் அழகு லட்சணத்தோட ஒரு குட்டை ரகத்தை சேர்ந்த நாட்டு பசு 3.5 லிட்டர் கறவைத்திறன், 9 மாத சினையில் இருக்குது. தேவைப்படுறவங்க நேரடியாக தொடர்பு கொண்டு பேசி வாங்கிக்கலாம். பொதுவாக வந்து நம்ம வந்து வியாபார சேனல் கிடையாது. நாட்டு பசு மாடு வளர்ப்பை வந்து எல்லா பக்கமும் தேவைப்படுறவங்களுக்கு கொண்டு போடணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காண்டி நம்ம சேனலில் வீடியோஸ் பண்ணுறோம். தேவைப்படுறவங்க பார்த்து பலனடைஞ்சு வாங்கிக்கிங்க. நன்றி.